ஈவேராவின் பொய் ரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து விட்டார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதை தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் சீமானை சிரமப்படுத்துகின்றனர் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். அத்துடன் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பள்ளிகளில் நீதி போதனை வகுப்பு நிறுத்தப்பட்டுவிட்டது. அதனாலேயே சமூக நன்னடத்தை கெட்டுப்போய் உள்ளது. ஆட்சி அதிகாரத்தில் திராவிடர்கள் தாக்கத்தை தமிழகத்தில் இருந்து விரட்டாமல் பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாலியல் வன்கொடுமையை நிறுத்த முடியாது என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் திராவிட கட்சிகளின் ரத்தத்தை உண்ணி போல் உறிஞ்சுகின்றன. நான் திராவிட பன்றிகளை ஒழிக்க வந்த புலி என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் மழை இல்லை என்றால் மழையை பெற முடியாது, மழை இல்லை என்றால் வளம் இல்லை, அனைத்திற்கும் அடிப்படை மழை என்பதை புரிந்து அதை காக்க அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என்றும், வயிறு முழுக்க பசியுடன் விமானத்தில் பறப்பது வளர்ச்சி அல்ல, கல்வி, மருத்துவம், தண்ணீர் விற்பனைக்கு வந்துள்ளது, இந்நிலை மாற வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் குற்றச்சாட்டுக்கு கனிமொழி வாய் திறந்தாரா? தினமும் பள்ளி மாணவியரை ஆசிரியர்கள் துன்புறுத்துவதில் அவரது கருத்து என்ன? அதற்கெல்லாம் பதில் கூறாமல் என் விஷயத்தில் மட்டும் கருத்து கூறுவது ஏன்? காரணம் என் மீதான நடுக்கம். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் திராவிட கட்சிகளின் ரத்தத்தை உண்ணி போல் உறிஞ்சுகின்றன. மும்மொழி கொள்கையில் உங்கள் நிலைப்பாடு என்ன? கேரள அரசு குப்பை கொட்டுவதில் என்ன நிலைப்பாடு என கூறுங்கள். கம்யூனிஸ்டுகள் கார்ப்பரேட் முதலாளிகளாகிவிட்டனர். தேவையில்லாமல் கருத்து கூறக்கூடாது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தின் போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? கேவலம் 4 சீட்டுகளுக்கு அனைத்து அநீதிகளையும் சகித்து கொண்டு இருக்கின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் போராட விடாமல் கைது செய்தனர். அரசு சம்பந்தப்பட்டிருப்பதால் போராட அனுமதிக்கவில்லை. புதிய கல்விக் கொள்கையில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்ன? திராவிட பன்றிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புலி நான். ஒட்டுண்ணிகள் ரத்தம் குடித்துவிட்டு ஓரமாக சென்றுவிட வேண்டும். கம்யூனிஸ்ட் என ஒரு கட்சி உள்ளதா? நான் தான் உண்மையான கம்யூனிஸ்ட் என்றும் சீமான் பேசியுள்ளார். நாகையில் சுனாமி குடியிருப்புகள் பராமரிப்பின்றி இடிந்து விழுவதால் அவற்றில் குடியிருக்கும் மக்கள் தவித்து வருகின்றனர். நாகையில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சூர்யா நகரில் சுனாமி மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் 60 வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த வீடுகள் நம்பியார் நகர் மீனவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி அப்போதைய மாவட்ட ஆட்சியர் ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார். வீடுகளில் போதுமான இடவசதி மற்றும் தரமாக கட்டவில்லை என கூறி மீனவர்கள் குடியேற மறுத்துவிட்டனர். இதையடுத்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுனாமி பாதிப்பு மக்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டனர். அந்த வீடுகள் முறையான பராமரிப்பின்றி கான்கிரீட்டுகள் பெயர்ந்து விழுகின்றன.
அடிக்கடி பலரும் காயமடைந்து வருகின்றனர். தகவல் அறிந்து தமிழக வெற்றிக்கழக நாகை மாவட்ட தலைவர் சுகுமார் தலைமையில் அக்கட்சி பிரமுகர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அங்கு திரண்ட மக்கள் குருவிக்கூடு போல உள்ள வீடுகளில் 2008ஆம் ஆண்டு முதல் தங்கியுள்ளோம், வீடுகளை சீரமைத்து தருகிறோம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனரே தவிர இதுவரை சரி செய்து தரவில்லை. எந்த நேரத்திலும் விழும் நிலை உள்ளதால் மழைக்காலங்களில் யாரும் வீட்டிற்குள் இருக்க மாட்டோம். எப்போது கான்கிரீட் இடிந்து விழும் என்று தெரியாத நிலையில் நித்தம் செத்து பிழைக்கிறோம் என்றும், தேர்தல் நேரத்தில் மட்டும் அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு வருவர், பிறகு எட்டிக்கூட பார்ப்பதில்லை. நாங்கள் போராட்டம் நடத்துவதாக தெரிந்தால் எங்களை தேடி வரும் நகராட்சி அதிகாரிகள் வீடு குடியிருக்க லாயக்கற்றது என்று தெரிந்தும் ஏன் இருக்கிறீர்கள், வீடுகளை காலி செய்யுங்கள் என்று மிரட்டுவதாகவும் கூறினர். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அன்னை தமிழ்மொழியை காக்க வேண்டும், அதே நேரம் அனைத்து மொழிகளையும் காக்க வேண்டும் என்றும், லோக்சபா தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஒரு வாரத்திற்கு முன்பே அனைத்து கட்சி கூட்டத்திற்கு எங்களுக்கு அழைப்பு வந்துவிட்டது, அதில் உறுதியாக பங்கேற்போம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தினத்தில் விருதுநகர் மாவட்டத்திற்கு விடுமுறை அளித்து மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுடன் ஐயா வைகுண்டரின் பக்தர்கள் அதிகமுள்ள விருதுநகர் மாவட்டத்திற்கும் அன்றைய தினம் தமிழக அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்றும், அன்பையும் ஆன்மீகத்தையும் வலியுறுத்திய ஐயா வைகுண்டரின் அவதார தினத்தன்று மதுக்கடைகளை மூட வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார். ரயில் நிலையத்தில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறீர்களே, ரூபாய் நோட்டில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழிக்க வேண்டியதுதானே என்று சில அதிமேதாவிகள் அதிக பிரசங்கித்தனமாக கேட்டார்கள். நாங்கள் ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டிற்கு போக வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் எந்த மொழி மீதும் தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் தனிப்பட்ட வெறுப்பு ஒருபோதும் இருந்ததில்லை. எந்த மொழியாவது திணிக்கப்பட்டால் தமிழகம் போராட்டக்களம் காணாமல் இருந்ததில்லை. ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுத கதையாக தமிழகத்தின் இருமொழி கொள்கையால் தென்னிந்திய மொழிகளை படிக்கின்ற வாய்ப்பு தமிழக இளைஞர்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஆளுநர் RN Ravi புது சரடு வருகிறார் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். டெல்லியில் மகளிர் உதவித்தொகைக்கான முன்பதிவு மார்ச் 8ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. டெல்லியின் முதல்வராக பொறுப்பேற்றுள்ள ரேகா குப்தா தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதே முதல் முன்னுரிமை என்று கூறியிருந்தார். இதையடுத்து அதற்கான நடவடிக்கைகள் வேகமெடுக்க தொடங்கியுள்ளன. அதன் முக்கிய கட்டமான மகிழா சம்ரித்தி யோஜனாவின் கீழ் மகளிருக்கு 2500 ரூபாய் உதவித்தொகை அளிக்கும் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. அதற்கான முன்பதிவு மார்ச் 8ஆம் தேதி தொடங்க உள்ளதாக அமைச்சர் மனோஜ் திவாரி தெரிவித்துள்ளார்.